ஒரு ஊரில் ஒரு பேராசைக்காரன் ஒருத்தன் இருந்தான். அவன் என்ன பண்ணுறான், விநாயகர்கிட்ட போய் வேண்டிக்கிறான், சாமி எனக்கு நீ தான் கருணை காட்டணும், பணத்தை நான் தெருவில் போகிறப்ப எனக்கு கிடைக்கணும், ஏதாச்சும் கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணணும் தெருவில், அப்படி கிடைச்சுன்னா அதில் பாதி வந்து உன்னோட உண்டியலில் போடுறேன் அப்படின்னு சொல்லி விநாயகர்கிட்ட வேண்டிக்கிறான். அப்புறம் அவன் சொல்கிறான், 1 ரூபாய்க்கு 50 பைசா, அதாவது 50-50 ஒப்பந்தம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போகிறான். விநாயகர் என்ன பண்ணுறாரு, ஒரு 500 ரூபாய் வந்து அவனுக்கு கிடைக்கிற மாதிரி அந்த தெருவில் இது போடுறாரு. அப்போ அவன் என்ன பண்ணுறான், அவனுக்கு ஒரே சந்தோஷம். சட்டுன்னு எடுத்து பையில் போட்டு, அதாவது ஜோப்பில் போட்டு சுற்றும் முற்றும் திரும்பி திரும்பி பார்க்குறான். ஒருத்தரையும் காணோம். ஓகேன்ட்டு நேராக விநாயகர்கிட்ட போகிறான். ஏய் விநாயகா, நான் உங்கள்கிட்ட எது கிடைச்சாலும் ஆளுக்கு பாதி பாதி தானே இது பண்ண தரேன்னு சொல்லி சொன்னேன். ஆளுக்கு பாதி பாதி, நான் பாதி வச்சுக்குவேன், பாதி உண்டியல் போடுன்னு சொன்னேன். ஆனால் நீ ரொம்ப மோசமான ஆள். 1000 ரூபாயை எனக்கு போட்டிருக்கணுமில்ல, நீ 1000 ரூபாய் போடாமல் அதில் 500 ரூபா எடுத்துகிட்டு பாக்கி 500 ரூபா எனக்கு போட்டிருக்கிற, அதனால் உண்டியலில் காசு கிடையாது போ அப்படின்ட்டு போனானா. விநாயகரை பார்த்துட்டு அப்படியே கிறுகிறுன்னு சுற்றி கீழே விழுந்துட்டாரா. இதன் மூலிமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, பேராசை உள்ளவர்கள் கடவுளையே கலக்கமடைய செய்து விடுவார்கள் அப்படிங்கிறத நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். கதை கேட்ட உள்ளங்களுக்கு நன்றி.